வந்தே மாதரம். மார்கரெட் ஆல்வா இவங்க தான் ராஜீவ்காந்தி கொலை வழக்கில் எங்களுக்கு மந்திரி. இந்த அம்மா தான் மே மாதம் பதினேழாம் தேதி ரெண்டு தடவை ஃபோன் பண்ணி, மரகதம் சந்திரசேகர் ரெண்டு தடவை ஃபோன் பண்ணி, தலைவர் உன் தொகுதிக்கு வர ஆசைப்படுறாரு, நீ மீட்டிங் ஏற்பாடு பண்ணு, மீட்டிங் ஏற்பாடு பண்ணு அப்படின்னு அந்த அம்மா அழுத்தம் திருத்தமாக சொல்லி, அந்த அம்மா அதெல்லாம் வேண்டாம் வேண்டாம், ஐயோ வேண்டாம், நான் கண்டிப்பாக ஜெயிச்சிருவேன், நோ தலைவர் is coming, அதனால் மீட்டிங் ஏற்பாடு பண்ணு அப்படின்னு சொல்லி உத்தரவு போட்டாங்க இந்த அம்மா. அப்புறம் அந்த அம்மா தான் ராஜீவ்காந்தி மேட்டரில், கொலை மேட்டரில் அந்த அம்மா தான் மந்திரி. மல்லிகைக்கெல்லாம் வந்தாங்க. அதுக்கப்புறமா தான் சம்பவத்தில் சம்பவம் நம்ம ஒழுங்காக விசாரிக்கல தான் நான் வேலையை விட்டு வந்துட்டேன். ரெண்டாயிரத்தி பதினாலு ரெண்டாயிரத்தி பதிமூணில் ஒரு நிகழ்ச்சியில் சீமான் மக்கள் முன்னாளுங்கிற நிகழ்ச்சியில் நான் ரகோத்தமெல்லாம் கலந்துக்கிட்டோம். அப்போ என்னுடைய வேகத்தை பார்த்துட்டு ரகோத்தம நி அந்த நிகழ்ச்சி முடிஞ்சு வெளியே வந்தோடனே, மோகன்ராஜ் நம்மக்கிட்ட இருந்து எவிடன்ஸ் வரைக்கும் நம்ம விசாரிச்சிருந்தோன்னா வைகோபாலசாமி தான் நம்பர் ஒன் அக்யூஸ் மோகன்ராஜ், நாங்கள் அதை உங்ககிட்ட சொல்லலை மோகன்ராஜ் அப்படின்னாரு. அதற்கு பிறகு ரெண்டாயிரத்தி பதினாலில் வின் டிவியில் பொன் கிருஷ்ணமூர்த்திங்கிறவர் கூட ஒரு நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டேன். அதாவது நிகழ்ச்சி போயிட்டே இருக்கும்போது அந்த பொன் கிருஷ்ணமூர்த்தி ஐயா வைகோ அப்படின்னாரு. நான் ஒன்றா ஐயோ என்ன காங்கிரஸ்காரன் வந்துட்டு ஐயா கொய்யாங்கிற அப்படின்னேன், கொலகாரனை போய் ஐயா கொய்யாங்கிற அப்படின்னேன். உடனே நிகழ்ச்சியை டக்குன்னு கட் பண்ணிட்டாங்க. அப்புறம் இந்த பொன் கிருஷ்ணமூர்த்தி தான் இந்த தகவல் சொல்கிறார் என்கிட்ட, மே மாதம் பதினேழாம் தேதி இரண்டு முறை அந்த அம்மா தான் ஃபோன் பண்ணாங்க சார் அப்படின்ட்டு. அப்புறம் அந்த அம்மா ரெண்டாயிரத்தி பதினாறில் கவர்னர் மந்திரியாலாம் வந்துட்டு அரசியலேருந்து ரிட்டையர் ஆகிடுறாங்க. இப்போ அந்த அம்மாவுக்கு வயசு எண்பது. ரிட்டையர் ஆன அப்புறமா கரேஜ் அண்ட் கமிட்மெண்ட் ஒரு புக் எழுதுனாங்க. அதில் வந்து மே மாதம் இருபதாம் தேதி தான் தலைவர் தன் கைப்பட எழுதின டூ தமிழ்நாடு டூர் போகாமல் எங்கிட்ட கொடுத்தாருன்னு சொல்லி மிகப்பெரிய பொய் எழுதியிருக்காங்க. நம்ம அண்ணன் மார்கரெட்டா அண்ணன் அவர் பேர் என்ன அப்போல்லக்காரர், நம்ம அமித்ஷா அமித்ஷாவுக்கு அமித்ஷா அவர் பெட்டிஷனை கேஸையும் க்ளோஸ் பண்ணிட்டார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் கேஸு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டில் ஆரம்பிச்சது. எம்டிஎம்ஏ மல்டி நிஸ் பல்நோக்கு கண்காணிப்பு குழு வெறும் அம்புகளை மாத்திரம் பிடிச்சிட்டு வில்லுகெல்லாம் விட்டுட்டாங்க. இந்த அம்மா ஒரு வில்லு, இந்த அம்மா பிடிக்கல. ஆனால் இப்போ அந்த அம்மா சொல்கிறாங்க, Margaret Alva after top court judgement on governor R N R N R N Ravi should resign அப்படிங்கிறாங்க. எப்படி இருக்குது பார்த்தீங்களா? எண்பது வயசு அமித்ஷா கேட்டுதா, காது கேட்டுதா? மார்கரெட் ஆல்வா ஒன்றும் கெட்டது போல. கூப்பிட்டு ஏன் நீ அப்படி பொய் சொன்ன, உன் புக்கில் எதுக்கு பொய் சொன்ன, நீ தானே பதினேழாம் தேதி ஏன் ஃபோன் பண்ணியா அப்படின்னு கேளு. அப்படியே இந்தியாவே பூகம்பம் அந்த மாதிரி ஆடி போயிடும். இந்தியா பூகம்பம் அந்த மாதிரி ஆடி போயிடும். நல்லது நடக்கும். ஜெய்ஹிந்த்.